அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி மூணு மோஸ்ட் பவர்ஃபுல் துவாவை நம்ம பார்க்கலாம். இதில் ஃபர்ஸ்ட் துவா என்னென்னா, இமேஜின் பண்ணுங்கள், நீங்கள் வந்து உங்கள் பின்னாடி ஒரு பெரிய படையே நிற்குது உங்களை கொல்றதுக்காக, உங்களையும் உங்களோட கம்பேனியன்ஸையும். அண்ட் முன்னாடி பார்த்தா பெரிய கடல், எங்கேயுமே போக முடியாது. முன்னாடி போனாலும் சாவுதான், பின்னாடி போனாலும் சாவுதான். அப்படி இருக்கிறப்போ இவ்வளோ டெஸ்பரேட்டாக வேறு வழியே இல்லாமல் எது நல்லது நடந்தாலும் பரவாயில்லன்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் அல்லாஹ் அஸ்ஸவஜல் கிட்ட மூஸா அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துவா தான் இது. One of the most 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 powerful duas. இந்த துவா தான் ரப்பி இன்னி லிமா அன்சல்தா இலையா மின் கைரன் ஃபகீர். ரப்பி இன்னி லிமா அன்சல்தா இலையா மின் கைரின் ஃபகீர். நீ எந்த விதமான நல்லது கொடுக்கணும்னு நினச்சனாலும் அந்த நல்லதுக்கான தேவை இருக்கிறவனா நான் இருக்கேன் யா அல்லாஹ், எனக்கு ஏதாவது ஒரு நன்மையை நீ கொடு யா அல்லாங்கிறது தான் அந்த சுச்சுவேஷனில் அவங்க கேட்ட துவா. பின்னாடி ஃபிர்அவுன், முன்னாடி கடல், செங்கடல். இதுக்கு நடுவில் அவங்களோட மக்கள், அவங்கள நம்பி வந்திருக்கிற மக்களை காப்பாற்றுறதுக்காக அல்லாஹ் கிட்ட மூஸா அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துவா தான் ரப்பி இன்னி லிமா அன்சல்தா இலையா மின் கைரின் ஃபகீர். இந்த ஒரு ஒரு துவாவும் எந்த மாதிரி சுச்சுவேஷனில் கேட்கப்பட்டது, எந்த மாதிரின ஒரு சூழ்நிலையில் நபிகளால் கேட்கப்பட்டதுங்கிறது நம்ம புரிஞ்சுக்கிட்டோன்னா அந்த துவா எவ்வளோ பவர்ஃபுல்னு நமக்கு தெரியும். எப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த துவா அதுன்னு நமக்கு தெரியும். அவங்க கடலை பிளந்துக்கிட்டு போக வச்ச துவா அது. அல்லாஹ் நாடினால் என்ன வேணால் நடக்கும். ஸோ அந்த அந்த டெஸ்பரேட்டான சுச்சுவேஷனில் நம்ம வேற எதையும் நாடாமல் அல்லாஹ்கிட்டயே போகிறது தான் அவன் விரும்புகிறான். ஸோ அந்த மாதிரி துவா லிஸ்டில் இது ஃபர்ஸ்ட் துவா, ரப்பி இன்னி லிமா அன்சல்தா இலையா மின் கைரின் ஃபகீர், மூஸா அலைஹிஸ்ஸலாமால கேட்கப்பட்ட துவா. ரெண்டாவதாக நம்ம பார்க்க போகிற துவா, இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம நம்ரூதுன்ற அரசர் அந்த அவரோட இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் பீரியடில் அந்த சிலைகளை அழிச்சதுக்காக ஒரு கிரேட் ஃபயர், பெரிய ஃபயர், பெரிய நெருப்பை மூட்டி அதில் தூக்கி வீச சொன்னது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்லையும் நம்ம இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொன்ன துவா ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், அல்லாஹ் எனக்கு போதுமானவன், அவன் எல்லா விதமான அஃபேர்ஸையும் அவங்க பார்த்துப்பாங்க அப்படிங்கிறது தான். நெருப்பே நம்மளை சுட்டாலும் அல்லாஹ் நம்மளை பார்த்துப்பாங்கிற அந்த தவக்குல். அதனால என்ன ஆச்சு, ஆப்வியஸாக அந்த நெருப்பு இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாமை சுடலை. அல்லாஹ் வந்து அந்த நெருப்புக்கு கட்டளையிட்டாங்க, அவர் மேலே கூல்னஸையும் சமாதானத்தையும் கொடுங்கன்னு. ஸோ அதனால் அவங்களுக்கு எதுவுமே ஆகலை. அவ்வளோ பெரிய நெருப்பு எரிஞ்சு முடிச்சதுக்கப்புறமும் அவங்க அப்படியே கூலாக வெளியில் வந்தாங்க. இந்த பவர்ஃபுல்லான துவாவை, இந்த சுச்சுவேஷனை யோசிங்க. அடுத்து இந்த சுச்சுவேஷனில் ஒரு வேளை தவக்குல் இல்லைன்னா என்ன ஆகும்? நம்மள மாதிரி ரொம்ப வீக்கான ஈமான் இருக்கிறவங்க நெருப்பில் நம்மளை போட போகிறாங்கன்னா ஐயோ ஐயோ ஐயோன்னு தானே சொல்லுவோம். தெரியல, நம்ம என்ன வேணால் சொல்லலாம், அப்படி இருக்கலாம். பட்டு ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், இறைவன் எனக்கு போதுமானவன், அல்லாஹ் எனக்கு போதுமானவன்னு சொல்கிற அந்த தவக்குல், இந்த மாதிரி சுச்சுவேஷன் நமக்கும் வரும். எக்ஸாக்ட்லி கிங் நிம்ரோதா இருக்க மாட்டான், நம்ம ஆஃபீஸில் இருக்க பாஸாக இருக்கலாம், இல்லை நம்ம வீட்டில் இருக்க யாராவதா இருக்கலாம். சுச்சுவேஷன் நெருப்பாக இருக்க வேண்டாம், ஒரு வேலையாக இருக்கலாம், பண கஷ்டமாக இருக்கலாம், குழந்தைங்களோட ஏதாவது பிரச்சனையாக இருக்கலாம், ஹெல்த் இஷ்யூஸாக இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம். நெருப்பாக தான் இருக்கணும்னு இல்லை, பட் பிரச்சனை அந்த மாதிரி சிவியரான பிரச்சனை வர டைமில் நம்ம என்ன சொல்லணும்? ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். ஆப்வியஸ்லி நமக்கு வர பிரச்சனை இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாமுக்கு வந்த பிரச்சனையை விட பெருசாக இருக்க போகிறதில்ல. அந்த மாதிரி சுச்சுவேஷன்லேயே அவரால் ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் சொல்ல முடிஞ்சதுன்னா நம்மளால ஏன் முடியாது? நம்மளுக்கும் அந்த அளவுக்கு ஈமான் கொடுத்து அவர் சொன்ன அதே துவாவை சொல்லி அல்லாஹ்வை திருப்திப்படுத்தணும்னு நினைக்கணும் இன்ஷா அல்லாஹ். மூணாவதா நம்ம பார்க்க போகிற துவா நம்மளோட யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமோட துவா தான். அவங்கள அல்லாஹ் அஸவஜல் வந்து ஒரு மிஷனுக்காக ஒரு மக்களுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அந்த மக்கள் யாருன்னா நின்வேஹ் அப்படிங்கிற ஊர்ல இருக்கிற மக்களுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அங்க வந்து ரொம்ப சிலை வழிபாடுகள் அதிகமா இருக்கு. ஓரிரை வழிபாடை ப்ரீச் பண்றதுக்காக அவங்கள அனுப்பிச்சிருக்காங்க. அவங்க யாருமே அவங்கக்கிட்ட இவங்க சொல்றாங்க, இறைவனோட செய்தியை கொண்டு போய் சேர்க்குறாங்க. ஆனா அவங்க யாருமே ஏத்துக்கிற மாதிரி இல்லை. ஃப்ரஸ்ட்ரேட் ஆயிட்டு அல்லாஹோட வஹி வர்றதுக்கு முன்னாடியே எல்லா நபிகளும் இறை தூதர்களும் அல்லாஹோட வஹியை வச்சுதான் அவங்க நடந்துக்கணும். அவங்க அடுத்து என்ன பண்ணணும் பண்ணக்கூடாதுங்கிறது வஹியில வரும். அந்த மாதிரி வஹி வர்றதுக்கு முன்னாடியே ஃப்ரஸ்ட்ரேட் ஆகி அவங்க அந்த ஊரை விட்டு கிளம்பி ஒரு போட்டில் ஏறி வந்துடலாம்னு நினச்சிட்டாங்க. பட் என்ன ஆச்சு, அல்லாஹ் என்ன நாடுனா அந்த பெரிய ஒரு ஸ்டார்ம் வந்து பெரிய ஒரு புயல் வந்து அவங்க அந்த போட்டை விட்டு குதிக்கிற மாதிரி ஆகி ஒரு பெரிய திமிங்கலத்தோட வயிற்றுக்குள்ள போய் அந்த திமிங்கலம் அவங்கள முழுங்கிருச்சு. அப்போ அது முழுங்கி அவங்க 40 நாள் அந்த திமிங்கலத்தோட வயிற்றுக்குள்ள இருக்கிற டைம்ல அவங்க சொன்னதுவா, லா இலாஹ இல்லா அந்த சுப்ஹானகா இன்னி குந்து மினஸ் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அந்த சுப்ஹானகா இன்னி குந்து மினஸ் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அந்த சுப்ஹானகா இன்னி குந்து மினஸ் ஸாலிமீன். யா அல்லாஹ், நான் தவறு செஞ்சுட்டேன், நான் வந்து உன்னோட வஹி வர்றதுக்கு முன்னாடியே நான் அங்கேருந்து கிளம்பி வந்துட்டேன், பெரிய தப்பு தான் பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிரு யா அல்லாஹ், நான் தப்பு தான் பண்ணிட்டேன், உன்னை தவிர வழிபடுறதுக்கு யாருமே தகுதியானவங்க கிடையாது யா அல்லாஹ், எல்லா புகழும் உனக்கே, நான் தவறு செஞ்சுட்டேன், நான் கண்டிப்பா தவறு செஞ்சுட்டேன் அப்படின்னு அவரு மன்னிப்பு கேட்டாங்க. அந்த மன்னிப்பை ஏற்றுக்கிட்டு அல்லாஹ் அஸவஜல் அவங்கள அங்கேருந்து ரிலீஸ் பண்ணாங்க. இது பெரிய மிராக்கல் இல்லைன்னா வேற என்ன இது? 40 நாள் ஒரு வேலோட வயிற்றுக்குள்ள டைஜஸ்ட் ஆகாம இருந்திருக்காங்க. அல்லாஹுக்கு அவங்க சொன்ன அந்த ரிப்பென்டன்ஸ், அவங்க அந்த இஸ்திக்ஃபார், அந்த தௌபா அவங்க காதுல விழுந்திருக்கு. சரின்னு அவங்க அந்த வேலை அவங்கள துப்பி வெளியில வீசினதுக்கு அப்புறமா வந்து திரும்ப அந்த நின்வேகோட மக்கள்கிட்ட ப்ரீச் பண்ணலாம், இஸ்லாத்தை எத்தி வைக்கலான்னு வர டைம்ல பார்த்தா அவங்களோட மக்கள் நிறைய பனிஷ்மெண்ட்ஸோட சைன், நிறைய அல்லாஹோட கோவத்தை பார்த்து மனம் திருந்தி அவங்க எல்லாருமே அவங்களோட மெசேஜை அக்செப்ட் பண்ணி இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்க. ஸோ இந்த மூணு துவாவோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, அது வந்த சுச்சுவேஷன் தான். எந்த மாதிரி ஒரு டயர் நீட் இருக்கிற சுச்சுவேஷன் பாருங்க. ஒரு இடத்துல என்னடான்னா முன்னாடி கடல், பின்னாடி ஃபிர்அவுன். முன்னாடி போனாலும் முடியாது, பின்னாடி போன போகவும் முடியாது. அண்ட் இருக்கிற மக்களை காப்பாற்றணும். இருக்கிற ஒரே ஒரு நம்பிக்கை அல்லாஹ் அஸவஜல் தான். அங்கே அல்லாஹ் நீ எதை கொடுத்தாலும் வாங்கிக்கிற, ஏதாவது ஒன்று கூடிய அல்லான்னு கேட்குற அந்த ரப்பி ரப்பி இன்னி லிமா அன்சல்தா இலையா மின் கைரின் ஃபக்கீர், ஏதாவது ஒரு நன்மையை கூடிய அல்லாஹ் அப்படின்னு கேட்குறாங்க. செகண்ட் சுச்சுவேஷன் நெருப்பு. அந்த ஐடல்ஸை டெஸ்ட்ராய் பண்ணதுக்காக நெருப்புல தூக்கி போடுறாங்க. நெருப்புங்க நெருப்பு அதுல தூக்கி போடுறாங்க. ஆனாலும் நம்ம இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றது என்ன? ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், அல்லாஹ் எனக்கு போதுமானவன். இந்த லெவல் ஆஃப் ஈமான் எல்லாம் அஸ்தகஃபிருல்லா, நமக்கு எப்படி நம்ம செய்யற பாவம், நம்மளோட இவ்வளோ வீக்கான ஈமான், தொழுகிறப்ப யாராவது பார்த்துட்டா கூட நம்மளுக்கு அந்த மாதிரி ஒரு கான்சியஸ்னஸ் வந்துடுது. என்ன நடந்தாலும் பரவாயில்ல, அல்லாஹ் ஒருத்தனுக்காக நான் இதை செய்வேன்னு, எப்படிப்பட்ட ஈமான். இந்த சுச்சுவேஷனையும் யோசிங்க. அடுத்தது சாவுதான். சாக போற சுச்சுவேஷன்லையும் அல்லாஹ் எனக்கு போதுமானவன்னு சொன்னாங்க. இது அல்லாஹோட வஹி வராம அவங்க கிளம்பிட்டாங்க. ஆனா அந்த வேல் முழுங்கினதும் அவங்க அதை ரியலைஸ் பண்ணி உள்ள உட்காந்து அவங்க கண்டினியூஸா பாவ மன்னிப்பை தான் தேடினாங்க. என்னை காப்பாத்துன்னு கூட அவங்க சொல்லலை. நான் தவறு செஞ்சுட்டேன், என்ன மன்னிச்சிரு, நான் தவறு செஞ்சுட்டேன். லா இலாஹ இல்லா அந்த சுப்ஹானக இன்னி குந்து மினஸ்ஸாலிமீன், நான் தவறு செய்தவனா இருக்கேன். அது அல்லாஹ் காதுல விழுந்து திரும்ப அல்லாஹ் அவங்கள ரெஸ்யூம் பண்ணாங்க அவங்களோட வேலைக்கு. ஸோ இந்த எல்லா துவாவையும் நம்ம டே டு டே லைஃப்ல அதிக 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 அதிகமாக சொன்னோம்னா நம்மளுக்கு பிரச்சனை வரப்போ நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ஏதாவது இந்த மாதிரி துவா தான் ஞாபகம் வரணும். ஃபர்ஸ்ட் வேற யாரும் ஞாபகம் வரக்கூடாது, அல்லாஹ் தான் ஞாபகம் வரணும். அல்லாஹ் இந்த பிரச்சனை நமக்கு தரானா ஏதோ ஒரு நன்மையை நாடி இருப்பான், கண்டிப்பா நாடி இருப்பான். அந்த நம்பிக்கையோட இந்த சின்ன சின்ன துவாங்களை பைஹார்ட் பண்ணி இதை எல்லாத்தையும் நம்மளோட டெய்லி ரொட்டீன்ல இன்க்ளூட் பண்ணி தொழுகைக்கு அப்புறம் சின்ன சின்ன விஷயத்துல வெளியில கிளம்புறப்போ, பிரச்சனை வரப்போ, ஏதாவது ஒரு சங்கடம் இருக்கிறப்போ இதை சொல்லி பழகிக்கிட்டோம்னா இது நம்மளோட லைஃப்ல ஒரு பார்ட்டா மாறும். இதுக்கான பரக்கத் தனி தான். அல்லாஹ்க்கு இன்னும் நம்ம நெருங்கினவங்களா மாறுவோம். இதை நம்ம பிள்ளைங்களுக்கும் சொல்லி தரணும், நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் சொல்லி தரணும். இன்ஷா அல்லாஹ் இதனால வர எல்லா நன்மைகளும் நமக்கு வந்து சேரட்டும், உங்களுக்கும் எனக்கும் வந்து சேரட்டும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட இதை மாதிரி என்ன ஃபேவரட் துவா இருக்குங்கிறது கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நேர் வழியாக காட்டட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.